எல்லோருக்கும் வணக்கம். புதன் பகவானை அதிபதியாக கொண்ட மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு பலன் எப்படி இருக்குது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க போகிறது. இந்த ஆண்டில் நம்மளுடைய மிதுன ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய சர்ப்ரைஸ் என்ன, இவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன, மேலுமே இவங்க முக்கியமாக இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, இது எல்லாமே இந்த புது வருடத்தில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள்லாம் பெற போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதன் பகவானை அதிபதியாக கொண்ட ராசி தாங்க இந்த மிதுன ராசி. இந்த ராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு விஷயத்துமே அதிகமாக சிந்திப்பாங்க. முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் கூட சிந்திக்கக்கூடியவங்க இவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களோட ராசி அடையாளத்தை போலவே இரு வகையான குணங்கள் இவங்களுக்கு இருக்கும். மேலுமே இவங்க தன்னம்பிக்கை, கட்டுப்பாடு கொண்டவங்க. இவங்களோட பேச்சில் பல நேரம் இனிமையாக இருந்தால் கூட சில நேரத்தில் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு பேச தெரிந்தவங்க. குறைவாக இருந்தாலும் மன நிறைவு அடையக்கூடிய நண்பர்கள் இந்த மிதுன ராசி நண்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். காலச்சக்கரத்தில் மூன்றாவதாக வரக்கூடிய ராசி தாங்க இந்த மிதுனம் ராசி. புதன் பகவானை அதிபதியாக கொண்ட இந்த ராசி பார்த்திங்கன்னா காற்று ராசி. இதன் ராசி அடையாளம் இரட்டையர்கள் அப்படிங்கிறது. இவங்களோட இயல்புமே இரட்டைத்தனமாகவே இருக்கும். இவங்க எந்த ஒரு விஷயத்திற்குமே முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நூ ஒரு முறைக்கு நூறு முறை யோசிப்பாங்க. அதே போல தாங்க தான் செஞ்சு முடித்த வேலைகள் பார்த்திங்களா பல முறை யோசித்து அது சரியா அல்லது தவறா அப்படின்னு யோசித்து செய்யக்கூடிய நண்பர்கள் இவங்க. ஒரு மனிதனுக்கு நுண்ணறிவு, புத்தி கூர்மை, முடிவெடுக்கிற திறன்கள் இது எல்லாத்தையுமே திறமைகள் என பலவற்றையுமே தரக்கூடியவர் தான் புதன் பகவான். இவரே ஆளக்கூடிய மிதுன ராசியினர் இயல்பாகவே எந்த ஒரு விஷயத்திலும் ரொம்ப ஆர்வத்தோடு செயல்படுவாங்க. இவங்க பார்க்க விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் செயலில் கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மிதுன ராசி நண்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சரி, விஷயத்துக்கு வருவோங்க. இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன்கள் எப்படிப்பட்ட ஒரு கிரக நிலைகள் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரும் மார்கழி பதினேழாம் தேதி புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆனது பிறக்கிறதுங்க. இந்த புத்தாண்டில் முக்கிய கிரக மாற்றங்கள் நடைபெற இருக்கு. அந்த வகையில் இந்த ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகும் பலன்கள், பரிகாரங்கள் இந்த பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு சில குறிப்பிட்ட கால இடைவெளிகளில் ஒவ்வொரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரக மாற்றமானது பனிரெண்டு ராசிகளுக்குமே தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டில் முக்கிய கிரக பெயர்ச்சிகள் நடைபெற இருக்கு.
ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு தாங்க புத்தாண்டானது பிறக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டில் நிலம் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்வது உங்களுக்கு ரொம்ப நல்லது. மேலுமே மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது. அதே மாதிரி சனி ஏற்கனவே மீனம் வீட்டில் இருக்கிறாரு. இந்த ஆண்டு ஜூன் ரெண்டாம் தேதி குரு பெயர்ச்சி, டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகிய இரண்டு பெயர்ச்சிகள் நடைபெற இருக்குங்க. இரு குரு இந்த வருடம் உச்சமடைந்து கடகத்துக்கு வருகிறாரு. மீண்டும் அதே குரு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி சிம்ம ராசிக்கு அதிசாரத்தில் போகிறாரு. அந்த வகையில் இந்த ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் முழுமையாக பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்கள் கோபதாபத்தை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். மேலுமே தொலை தூரத்தில் இருந்து வந்த நல்ல செய்திகள் வந்து சேர ஆரம்பிக்கும். இடமாற்றம், தொழில் மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், வீடு மாற்றம் போன்ற அனைத்து நல்ல மாற்றங்களுமே உங்களுக்கு ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் பரிபூரணமாக பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு இந்த புது வருடத்தில் ஆரம்பிக்க போகுது. அதே மாதிரி நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அடுத்த வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படின்னா பேச்சுவார்த்தைகளில் ரொம்ப கவனம் வேணுங்க. வார்த்தைகளில் மட்டும் சிறிது கவனம் செலுத்த வேணும். குடும்பத்திலும் வெளி வட்டாரத்திலும் வாக்கு கொடுப்பதற்கு முன்னாடி யோசிப்பது ரொம்ப நல்லது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மிதுன ராசிக்காரர்கள் தொழிலில் ஆச்சரியமான முன்னேற்றத்தை உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் இருக்கும். படிப்பில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த தடை, உத்தியோக தடை, வியாபார தடை என அனைத்து தடைகளுமே பரிபூரணமாக நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு இருக்குது. மேலுமே இந்த காலகட்டம் பார்த்திங்களா உங்களுக்கு தொட்டது எல்லாமே துலங்கும். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு நீண்ட நாளாகவே இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு இரண்டே நாளில் முடித்து நிம்மதியாக நீங்கள் வீடு திரும்பக்கூடிய யோகங்களுமே காத்திருக்கு. ஜெயம் ஏற்படும். மேலுமே கூட்டு தொழிலில் இருந்து வந்த தனிப்பட்ட தொழில் தொடங்குவதில் ஆச்சரியமான முன்னேற்றமானது ஏற்பட போகுதுங்க. வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு உங்களுக்கு நம்பிக்கை, உங்கள் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கையானது ஏற்பட தொடங்கும். மேலுமே அடுத்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கோபத்தாபம் வேண்டாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அவசரப்பட்டு பேப்பர் போடாமல் இருப்பது நல்லது. இன்னொரு வேலை கிடைக்கும் வரைக்குமே இருக்கும் வேலையை நீங்கள் விடாமல் இருப்பது தான் உங்களுடைய புத்திசாலித்தனம். மேலுமே வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, ஆரம்பித்து விட்டு வேலையை விடுவது நல்லது இல்லை. மேலுமே கூட்டாளிக்கிட்ட நீங்கள் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. துணையிடம் கோபத்தையுமே தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்ல விஷயமாக சொல்லப்படுது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, பணவரவு, முதலீடுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆனால் குடும்பத்தில் அந்நியர் தலையீடுகளில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களோட குடும்ப விஷயத்தில் மற்றவங்க தலையிடுவது, மற்றவங்க குடும்ப விஷயத்தில் நீங்கள் தலையிடுவது, இது எல்லாமே தவிர்ப்பது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றமே ஏற்படக்கூடிய ஒரு காலமாக தான் உங்களுக்கு இருக்குது. எடுத்த காரியங்களில் செய்யும் ஜெயம் உண்டாகக்கூடிய ஒரு யோகமே காத்திருக்குங்க. மேலுமே நீங்கள் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வழிபாடுகள் செய்வது ரொம்ப நல்லது. இறை வழிபாடு. பற்களில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால காது, மூக்கு, தொண்டை சைனஸ், ஒற்றை தலைவலி போன்ற விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ராகவேந்திரர் வழிபாடு உங்களுக்கு பல ஏற்றத்தை கொடுக்கும். ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டின் தொடக்கத்தில் கிரக நிலைகள் மற்றும் திருக்கணிதம் மற்றும் வாக்கிய முறைகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குரு ராகு கேது பயிற்சிகளோட அடிப்படையில் இந்த ஆண்டிற்கான ராசி பலன்கள் ரொம்ப ஒரு ஒரு இக்கட்டான ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். வரும் ஆண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு யோகமாக அமைய நீங்கள் இறை வழிபாடுகள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். முயற்சியால் முன்னேற வேண்டிய ஒரு ஆண்டாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எந்த சமயத்திலுமே அலட்சியமும் அவசரமும் மட்டும் கூடவே கூடாதுங்க. அலுவலகத்தில் உங்களோட முன்னேற்றம் உறுதியாக இருக்கும். மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படுவீங்க. கையெழுத்திடும் சமயங்களில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மேலுமே நீங்கள் எதிர்பார்த்த பாராத வெளிநாட்டு வாய்ப்பு வந்தால் தவிர்க்காமல் நீங்கள் நீங்கள் அதை வந்து செய்கிறது ரொம்ப நல்லது. மேலுமே பணத்தை கையாளும் பொறுப்பில் கவனச்சிறுதல் கூடாதுங்க. இதனால் உங்களுக்கு பல பிரச்சனைகள் கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக நீங்கள் கையாளுவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மிதுன ராசி நேயர்களுக்கு ரொம்ப நல்லது. மேலுமே வீட்டில் நிம்மதி இடம் பிடிக்கும். வாழ்க்கை துணையால் சீரான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மேலுமே குழந்தைங்கிட்ட வீண் கண்டிப்பு வேணாங்க. அவங்களுடைய போக்கிலே விட்டு பிடிப்பது தான் சரியானது. கடன் தருவது பெறுவதை உடனுக்குடன் எழுதி வைங்க. பெண்கள் சமையல் அறையில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. குடும்ப விஷயங்களை வெளியிடாமல் வெளியில் பேச வேணாம். அதே மாதிரி பார்த்திங்களா இந்த காலகட்டத்தில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களோட வாழ்க்கையில் கொடுக்கும். மேலுமே ரசாயன தொழிலில் நிதானம் முக்கியங்க. அரசியல்வாதிகள் அமைதியாக இருப்பதே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லது. சில பேர்த்துக்கு திடீர் பதவி பொறுப்புக்குமே வாய்ப்பு இருக்குது. அரசாங்க பணியில் இருக்கிறவங்க சீரான நன்மைகளை எல்லாமே பெற போகிறீங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே மதிப்பெண் உயரும். கலைஞர்கள், சினிமா துறையினர் வாய்ப்புகளை வரிசையாக நீங்கள் பெற போகிறீங்க. பயணத்தில் கவர சிதறல் கூடாதுங்க. காது, மூக்கு, தொண்டை அல்சர் உபாதைகள் வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்துனீங்களா இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி இவங்களோட வாழ்க்கை இன்னும் யோகமாக அமைய மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே பரிகாரங்கள் செய்வது ரொம்ப நல்லதுங்க. இந்த ப இந்த ராசிக்காரர்கள் பிரச்சனைகளை தீர்க்கவும் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கவும் செய்யப்படும் எளிமையான வழிபாடுகள் தாங்க. மந்திரங்கள், குலதெய்வ வழிபாடு மற்றும் குறிப்பிட்ட கோவில்களுக்கு செல்வது இது எல்லாமே சிறப்புங்க. குறிப்பாகவே சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி போன்ற காலங்களில் நீங்கள் செய்யப்படுவது. மிதுனத்தின் திசை மேற்கு, நட்சத்திரங்கள் மிருகஷீரிடம், திருவாதிரை, புனர்பூசம். மேலுமே இவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு, முருகன் வழிபாடு, விஷ்ணு வழிபாடு இது எல்லாமே சிறப்பான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்குரிய புதன் பகவானை நீங்கள் தொடர்ந்து வழிபடும் போது உங்களோட வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலுமே அது உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக மாற ஆரம்பிக்கும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் மிதுன ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரங்கள் என்ன, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மிதுனம் ராசி நேயர்களாக இருந்தாங்களா அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்குமே யூஸ் ஆகட்டும். மேலுமே நீங்கள் தொடர்ந்து புதன் பகவானை தொடர்ந்து வழிபட்டு வாங்க, நிச்சயம் உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.